வணக்கம் நண்பர்களே, உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. ஒன்னாம் தேதி சேலரி கிரெடிட்டட்னு மெசேஜ் வந்தப்போ இருந்த அந்த சந்தோஷம் இப்போ தேதி இருபது ஆன உடனே உங்க முகத்துல இருக்கா? இல்ல ஐயோ மாச கடைசி வந்துருச்சேனுங்கிற பயம் வந்து ஒட்டிக்கிச்சா? வாழ்க்கை பூரா இஎம்ஐக்கும் வீட்டு வாடகைக்கும் கடன் அட்டைக்கும் பயந்து பயந்து ஓடுறது தான் நம்ம விதியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம ராத்திரி பகலா ஓடி ஓடி உழைக்கிறோம். ஆனா மாச கடைசியில பர்ச திறந்து பார்த்தா வெறும் காத்து தான் வருது. வாடகை மளிகைன்னு மத்தவங்களுக்கு கொடுத்தது போக நமக்காக என்ன மிஞ்சி இருக்கு? அடுத்த மாசம் சம்பளம் வர இன்னும் பத்து நாள் இருக்கே, அது வரைக்கும் எப்படி ஓட்ட போறோங்கிற பயத்திலேயே தூங்குறது எவ்ளோ பெரிய நரகம்னு எனக்கு தெரியும். நாளைக்கு திடீர்னு ஒரு மருத்துவ அவசரம்னா யார்கிட்ட போய் கையேந்துறது? அந்த நடுக்கம் இருக்குல்ல, அது கொடூரமானது. பல பேர் மிடில் கிளாஸ் வாழ்க்கையில சேமிக்கவே முடியாது சார்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? பணக்காரங்க பணக்காரங்களா இருக்க காரணம் அவங்க அதிகம் சம்பாதிக்கிறது இல்ல, அவங்க பணத்தை மதிக்கிற விதம். நாம சேமிக்காததுக்கு காரணம் பணம் இல்லாதது இல்ல, பணத்தை எப்படி கையாளணுங்கிற சூட்சமம் தெரியாததுதான். வருஷத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய், ஜஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் உங்க அக்கவுண்ட்ல சும்மா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ இது உங்களுக்கான கதை. இந்த வீடியோ முடியும் போது உங்க வீட்டு மூலையில தூங்குற அந்த உண்டியல் மேல உங்களுக்கு ஒரு மரியாதை வரும். இது சவால். இது ரமேஷ் சுதாங்கிற ஒரு சாதாரண தம்பதியோட கதை. நம்ம பாக்கெட்ல பீரோ மேல அனாதையா கிடைக்கே சில்லற காசு, அத மட்டும் வச்சே ஒரு வருஷத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்க்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ரமேஷ் அத செஞ்சு காட்டியிருக்காரு. ஒரு சாதாரண மண் உண்டியல் எப்படி அவங்க தலையெழுத்தையே மாத்துச்சு. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அது ஒரு மாச கடைசி, தேதி இருபத்தி அஞ்சு. கேலண்டர்ல தேதி கிழிய கிழிய நம்ம மனசுல பயம் பத்திக்கிக்கும் பாருங்க, அந்த தருணம். இந்த தேதி வந்தாலே நடுத்தர வர்க்கத்து மனுஷனுக்கு வயிறு கலங்க ஆரம்பிச்சிடும். சாயங்காலம் மணி ஏழு. ரமேஷ் ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வராரு. வழக்கமா வாசல்ல செருப்பு கழட்டும் போதே ஒரு பெருமூச்சு விடுவாரு. ஆனா இன்னிக்கு அவர் முகம் இருண்டு போய் இருந்தது. சட்டையெல்லாம் வேர்வையில நனைஞ்சு கசங்கி போய் சோர்வு அவர் அப்படியே ஆக்கிரமிச்சிருந்தது. ஹால்ல இருந்த சோஃபாவுல வந்து பொத்துன்னு உட்கார்ந்தாரு. ஹெல்மெட்டை டீப்பாய் மாதிரி வீசிட்டு தலையில கை வச்சுக்கிட்டு உட்கார்ந்தாரு. அப்போ அவரோட மனசுக்குள்ள ஓடுன அந்த புலம்பல் அத வார்த்தையால சொல்ல முடியாது. வேலைக்கு போறது சம்பாதிக்கவா, இல்ல வெறும் கடனை அடைக்கவா? இந்த கேள்வி உங்களுக்கும் வந்திருக்கா? ரமேஷ் மனசுக்குள்ள என்ன நினைச்சாரு தெரியுமா? அப்பா, என்ன வாழ்க்கடா இது! சம்பளம் வந்து பத்து நாள் கூட ஆகல, அதுக்குள்ள அக்கவுண்ட்ல மினிமம் பேலன்ஸ் மெசேஜ் வந்து பயமுறுத்துது. இன்னும் அடுத்த சம்பளம் வர அஞ்சு நாள் இருக்கு, அது வரைக்கும் என்ன பண்ண போறேன்?
வண்டில பார்த்தா பெட்ரோல் முள்ளு சிவப்பு கோட்டுக்கு கீழ போயிருச்சு. நாளைக்கு ஆபீஸ் போக கூட கையில காசு இல்லையே. எவன்கிட்ட போய் கடன் கேக்குறது? சொந்தக்காரங்க கிட்ட கேட்டா எளக்காரமா பாப்பானுங்க. நண்பர்கள் கிட்ட கேட்கவும் கூச்சமா இருக்கு. ச்சே, என்ன பொழப்புடா இது? மானம் பெருசா வயிறு பெருசான்னு யோசிக்கிற நிலைமை கொடுமடா சாமி. இப்படி ரமேஷ் தனக்குத்தானே உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு இருக்கும்போது சமயக்கட்டுல இருந்து ஒரு சத்தம். அவங்க மனைவி சுதா கையில தண்ணீர் டம்ளரோட வராங்க. வறுமை வாசலுக்கு வந்தா பாசம் ஜன்னல் வழியா போயிரும்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு நிஜம்னு இப்ப பாருங்க. சுதாவுக்கு ரமேஷோட நிலைமை தெரியும். அதனாலேயே அவங்க நடையில ஒரு தயக்கம். எதையோ கேட்கணும், ஆனா இப்ப கேக்கலாமா? கேட்டா திட்டு விழுமோங்கிற பயம். ஆனா கேக்காமலும் இருக்க முடியாது. ஏன்னா பெத்த மனசு சும்மா இருக்குமா? ஏங்க தண்ணி குடிங்க. அப்புறம் ஒன்னு சொன்னா கோபிச்சுக்காதீங்க. நம்ம பையன் ஸ்கூல்ல இருந்து வந்ததுல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டூர் போறாங்களாம். நாளைக்கு தான் பணம் கட்ட கடைசி நாளா. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா குடுங்களேன். பையன் முகம் வாடி போய் உட்கார்ந்திருக்கான். பார்க்கவே பாவமா இருக்குங்க. சுதா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ரமேஷுக்கு வந்ததே பாருங்க ஒரு கோபம். அது வரைக்கும் உள்ளுக்குள்ள பூட்டி வச்சிருந்த விரக்தி எல்லாம் எரிமலையா வெடிச்சது. பசி வந்தா பத்தும் பறந்து போகும், ஆனா கடன் வந்தா பாசமே பறந்து போயிரும். விரக்தியின் உச்சத்தில் கத்தும் குரல், ஆனால் அழுகை வருவது போன்ற கோபம். சுதா, இப்பதான் உள்ள வந்து உட்கார்ந்தேன். மனுஷன் உயிர கையில புடிச்சிட்டு வந்திருக்கேன். வந்த உடனே பணத்தை பத்தி பேசலேன்னா உனக்கு தூக்கம் வராதே. என்கிட்ட ஏதுடி காசு? நான் என்ன நோட்டா அடிக்கிறேன்? ஆளாளுக்கு டூர் போகணும், அது வேணும் இது வேணும்னா எங்க போவேன்? என் பாக்கிட்ட வந்து பாரு, வெறும் பத்து ரூபா தாள் கிடக்கு. என் நிலைமைய புரியாம பேசாத. அந்த டூர் வேண்டாம் ஒன்னும் வேண்டான்னு அடுத்த மாசம் பாத்துக்கலான்னு சொல்லு. போ, என் கண்ணு முன்னாடி நிக்காத. அந்த சத்தம் அடங்கினப்போ அந்த வீட்ல ஒரு கனத்த அமைதி நிலவுச்சு நண்பர்களே. சுதா கண்ணுல தண்ணியோட சமயக்கட்டுக்கு போயிட்டாங்க. ரமேஷ் குற்ற உணர்ச்சியில தலை குனிஞ்சு உட்கார்ந்திருந்தாரு. இது ரமேஷோட கோபம் இல்ல நண்பர்களே, இது அவரோட கையாலாகத்தனம். ரமேஷுக்கும் ஆசைதான் தான் பையனை சந்தோஷமா டூர் அனுப்பணும்னு. ஆனா பர்ஸ்ல பணம் இல்லையே, ஒரு அப்பாவா தோத்துட்டோமேங்கிற வலி, அந்த இயலாமைதான் கோபமா வெடிச்சுது. அன்னிக்கு ராத்திரி அந்த வீட்ல யாரும் சரியா சாப்பிடல. தட்டுல சாப்பாடு இருக்கு, ஆனா தொண்டைக்குழி இறங்கல. தூக்கமும் வரல. ஃபேன் சுத்துற சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. அப்போதான் அந்த இருட்டுல உட்கார்ந்து யோசிக்கும்போது ரமேஷ் ஒரு முக்கியமான முடிவை எடுத்தாரு. வாழ்க்கை உங்களை அடிச்சு துவைக்கிறப்போதான் நீங்க ஒரு வைராகியமான முடிவை எடுப்பீங்க. இனிமே இப்படி ஒரு நிலைமை என் குடும்பத்துக்கு வரக்கூடாதுன்னு வைராகியமா முடிவெடுத்தாரு. அதுதான் அவங்க வாழ்க்கைய மாத்துன அந்த தருணம்.
மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. வழக்கமா ஞாயிற்றுக்கிழமைனா மட்டன் சிக்கன்னு வீடு கமகமக்கும். ஆனா அன்னைக்கு அந்த வீட்ல ஒரு சீரியஸான மீட்டிங் நடந்துச்சு.
ரமேஷ் சுதாவை கூப்பிட்டு டைனிங் டேபிள்ல உட்கார வச்சாரு. கையில ஒரு வெள்ளை பேப்பர், ஒரு பேனா. சுதா, நாம ஏன் காசு சேர்க்க முடியல? நாம வாங்கல சம்பளம் என்ன, செலவு என்ன, கணக்கு போடுவோம். ஓட்டை எங்க இருக்குன்னு தெரிஞ்சாதானே அடைக்க முடியும்னு உட்கார்ந்தாங்க. ஆரம்பத்துல சுதா இதெல்லாம் வேலைக்கு ஆகுமாங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. ஆனா போன மாசம் என்னென்ன சின்ன சின்ன செலவு பண்ணோன்னு யோசிச்சு எழுத எழுத அவங்க முகத்துல அதிர்ச்சி. நாம நினைப்போம் பெரிய பூகம்பம் வந்தாதான் வீடு இடியும்னு. ஆனா கரையான் அரிச்சாலே வீடு காலியாயிரும். நம்ம பர்சும் அப்படிதான். கணக்கு போட்டு பார்த்தப்போ வந்த ரிசல்ட் அவங்களையே ஆட்டம் காண வச்சிருச்சு. முதல் குற்றவாளி டீ, காஃபி அண்ட் ஸ்நாக்ஸ். சாயங்காலம் ஆஃபீஸ் பிரேக்ல ரமேஷ் குடிச்ச டீ, தம்மு, கூட ஒரு பப்ஸு. ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய்னு வச்சா கூட மாசத்துக்கு ஆயிரத்தைநூறு ரூபாய் சும்மா புகையா ஊதி தள்ளிருக்காரு. அடுத்தது சோம்பேறித்தனம். இன்னைக்கு சமைக்க முடியல, டயர்டா இருக்குன்னு சொல்லி வாரம் ரெண்டு தடவை பண்ண online food order, delivery charge, tax எல்லாம் சேர்த்து அது ஒரு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய். அப்புறம் ஆசை. கடைக்கு போகும்போது கண்ணுல பட்டதெல்லாம் வாங்குறது. தேவையில்லாத பிளாஸ்டிக் டப்பா, ஆஃபர்ல கிடைக்குதேன்னு வாங்குன சட்டை, இப்படின்னு கணக்கு போட்டா மாசம் நாலாயிரம் ரூபாய்க்கு மேல கண்ணுக்கே தெரியாம காத்துல கரைஞ்சு போயிருக்கு. நாம நினைப்போம் ஏதோ பத்து இருபது தானே செலவாகுதுன்னு. ஆனா சிறு துளி பெரு வெள்ளம்ங்கிறது சேமிப்புக்கு மட்டுமில்ல, செலவுக்கும் பொருந்தும். கப்பல்ல ஒரு சின்ன ஓட்டை இருந்தா போதும், பெரிய கப்பலே முழுகிடும். அந்த ஓட்டைய ரமேஷ் கண்டுபிடிச்சிட்டாரு. சுதா, இத்தனை நாளா பணம் பத்தல பணம் பத்தலன்னு புலம்பிட்டு இருந்தோம். ஆனா உண்மை என்னன்னா நாம தான் பணத்தை மதிக்காம செலவு பண்ணிருக்கோம். தப்பு நம்ம மேலதான். இனிமே இந்த வீண் செலவை குறைக்கிறோம். டீ குடிக்கிறத குறைக்கிறேன், வெளிய சாப்பிடுறத நிப்பாட்டுறோம். ஆனா குறைச்ச காசை என்ன பண்றது? சும்மா பர்சுல வச்சிருந்தா வேற ஏதோ செலவுக்கு போயிடும். கையில இருக்கிற காசுக்கு கால் முளைச்சு ஓடிரும். அத லாக் பண்ணணும். அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு.
ரமேஷ் நேரா டவுனுக்கு போய் ஒரு பெரிய மண் உண்டியல வாங்கிட்டு வந்தாரு. நிறைய பேர் கேக்கலாம், ஏன் பிளாஸ்டிக் உண்டியல் வாங்கக்கூடாதான்னு. பிளாஸ்டிக் உண்டியல்ல ஒரு ஓட்ட மூடி இருக்கும். நமக்கு பண தேவை வரும்போது அந்த மூடிய திறந்து பணத்தை எடுக்க தோணும். ஆனா மண் உண்டியல் அப்படி இல்ல, உடைச்சாதான் பணம். அது ஒரு கமிட்மெண்ட். ரமேஷ் அந்த உண்டியல பூஜை ரூம்ல வச்சு அது மேல ஸ்கெட்ச் பேனாவுல எதிர்காலம்னு எழுதினாரு. ஏன்னா அது வெறும் காசில்ல, அவங்க குடும்பத்தோட நம்பிக்கை. இப்போ நான் சொல்லப் போற கணக்க நல்லா கவனிங்க நண்பர்களே. ரமேஷ் போட்ட அந்த மாஸ்டர் பிளான் இதுதான். முடிஞ்சா ஒரு நோட்ல குறிச்சு வச்சுக்கோங்க. ரமேஷோட டார்கெட் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்க்கணும். இத பார்த்தா மலைப்பா தெரியும். ஆனா பிரிச்சு பார்த்தா வருஷத்துக்கு ஐம்பதாயிரம்னா ஒரு மாசத்துக்கு எவ்ளோ? சுமார் நான்காயிரத்தி இருநூறு ரூபாய்.
அப்போ ஒரு நாளைக்கு வெறும் நூற்று முப்பத்தி ஏழு ரூபாய். ஆமாங்க, வெறும் நூற்று முப்பத்தி ஏழு ரூபாய். இன்னைக்கு இருக்கிற விலைவாசில ஒரு சினிமா டிக்கெட் விலைய விட இது கம்மி. ஒரு பிரியாணி விலையில பாதி. நாம ஒரு நாளைக்கே பெட்ரோலுக்கும் டீ காஃபிக்கும் இதை விட அதிகமா செலவு பண்றோம். ஆனா அது கணக்குல வராது. இந்த நூற்று முப்பத்தி ஏழு ரூபாய சேர்க்க ரமேஷ் தனக்குத்தானே மூன்று கடுமையான ரூல்ஸ் போட்டாரு. ரூல் நம்பர் ஒன்று, சில்லறை சேமிப்பு. தினமும் வீட்டுக்கு வந்ததும் பாக்கெட்ல மிஞ்சுற சில்லறைய அப்படியே உண்டியல்ல போடணும். டிவி மேல, ஃப்ரிட்ஜ் மேல காச வீசக்கூடாது. காச மதிக்கலனா காசு நம்மள மதிக்காது. ரூல் நம்பர் இரண்டு, தண்டனை, த பெனால்டி. இதுதான் முக்கியமான ரூல். தண்டனை இல்லாம திருத்தம் வராது. என்னைக்கு நாம சோம்பேறித்தனப்பட்டு ஹோட்டல்ல சாப்பிடுறோமோ அன்னைக்கு சாப்பாட்டு பில் தனி. அது போக உண்டியலுக்கு நூறு ரூபாய் ஃபைன் கட்டணும். இந்த பயத்திலேயே ரமேஷ் வெளியே சாப்பிடுறத குறைச்சிட்டாரு. ரூல் நம்பர் மூன்று, round off, the round off. இதுதான் இருக்கிறதுலயே சுவாரஸ்யமான ரூல். வழக்கமா சுதா கடைக்கு போய் எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு காய் வாங்கினா கடைக்காரர் குடுக்கற மீதி பதினெட்டு ரூபாயை என்ன பண்ணுவாங்க? பர்ஸ்ல போடுவாங்க. அது அங்கேயே கரைஞ்சு போயிரும். ஆனா ரமேஷ் என்ன சொன்னாரு தெரியுமா? சுதா, பில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் வந்தா நீ வீட்டு கணக்குது நூறு ரூபாய்னு எழுது. மீதி இருக்கே பதினெட்டு ரூபாய், அது உனக்கும் சொந்தமில்ல, எனக்கும் சொந்தமில்ல. அந்த சில்லறை உண்டியலுக்கு சொந்தம். நாம நினைக்கிறோம் ஏதோ பத்து ரூபாய் இருபது ரூபாய் தானேன்னு. ஆனா இந்த சின்ன சில்லறை தான் மாச கடைசியில பார்த்தா பல ஆயிரமா நிக்கும். துளி கூட வீணாகாம சேர்க்கறது தான் இந்த ரவுண்ட் ஆஃப் டெக்னிக். ஐ, இது ரொம்ப நல்லா இருக்கேங்க. நான் இத்தனை நாளா மீதி சில்லறைய என்ன பண்றதுன்னு தெரியாம செலவு பண்ணிட்டு இருந்தேன். இனிமே காய்கறி வாங்குற மிச்ச காச தினமும் இதுல போடுறேன். பாருங்க, அடுத்த தீபாவளிக்கு இந்த உண்டியல் நிறைய போகுது. நம்ம பையன் டூர் போறதுக்கு இதுலயே காசு சேர்ந்துடும். அன்னைக்கு சுதா முகத்துல இருந்த அந்த சிரிப்பு இருக்கு பாருங்க, அதுதான் ரமேஷோட முதல் வெற்றி. திட்டம் ரெடி, ஆனா அதுல ஜெயிச்சாங்களா? தொடர்ந்து பாப்போம்.
நாட்கள் ஓடுச்சு. காலண்டர் தாள்கள் கிழிஞ்சுது. ஆரம்பத்துல போடுவோமா வேண்டாமான்னு நினைச்ச மனசு இப்போ போட்டே ஆகணும்னு மாறிடுச்சு. தினமும் காலையில அந்த உண்டியல்ல காசை போடும்போது வர்ற அந்த கிளிங் சத்தம், அது ரமேஷுக்கு ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு. உண்டியல் மெதுவா கனமாக ஆரம்பிச்சுது. ஆனா வாழ்க்கை எப்பவுமே நேர்கோட்ல போகாதில்ல. சோதனை சொல்லிட்டு வராது, கதவை உடைச்சிட்டு வரும். சரியா ஆறு மாசம் கழிச்சு ஒரு பெரிய சிக்கல். ரமேஷ் பாத்ரூம்ல இருக்கும்போது கை தவறி அவரோட மொபைல் ஃபோன் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. எடுத்து பார்த்தா டிஸ்ப்ளே காலி. சர்வீஸ் சென்டர்ல கேட்டா புதுசு வாங்குறது தான் பெஸ்ட்னு சொல்லிட்டாங்க. கை சும்மா இருக்குமா? ரமேஷ் கண்ணு நேரா அந்த உண்டியல் மேல பட்டுச்சு. அத தூக்கி பார்த்தாரு. நல்ல வெயிட்டு. சேர்க்கறது கஷ்டம், ஆனா அத செலவு பண்றது எவ்ளோ ஈஸி தெரியுமா? ரமேஷுக்கு ஒரு சலனம் வந்துச்சு.
சுதா, இங்க பாரு, என் ஃபோன் போச்சு. இப்போ புதுசு வாங்க கையில காசு இல்ல. எப்படியும் உண்டியல்குள்ள ஒரு இருபதாயிரமாவது இருக்கும். இத உடைச்சி எடுத்துக்கலாமே. நான் வேணா அடுத்த மாசம் டபுளா போட்டுடுறேன். ப்ளீஸ் சுதா, எவ்ளோ நாளைக்கு தான் பழைய ஃபோனையே வச்சு ஓட்டுறது? சுதா பதில் சொல்றதுக்குள்ளேயே ரமேஷ் ஒரு சுத்தியல கையில எடுத்தாரு. டமார்னு அடிக்க கை ஓங்கினாரு. ஆனா அந்த நொடி மின்னல் வேகத்துல சுதா ஓடி வந்து ரமேஷ் கைய பிடிச்சு தடுத்தாங்க. அப்போ சுதா பேசின வார்த்தை தான் இந்த கதையோட ஹைலைட். ஒரு வீட்ல சேமிப்பு தங்குறதுக்கு காரணமே அந்த வீட்டு பொண்ணுங்க போடுற கடிவாளம்தான். வேண்டாங்க, இத உடைக்காதீங்க. இது சாதாரண மண்ணுண்டியல் இல்லைங்க. இது நம்மளோட ஒரு வருஷ கனவு. நம்ம பையனோட படிப்பு, நம்ம குடும்பத்தோட எதிர்காலம் எல்லாம் இதுல இருக்கு. இப்போ இத உடைச்சிட்டா காசு மட்டும் போகாது, நம்ம வைராகியமும் உடைஞ்சு போயிரும். அப்புறம் நம்மளால வாழ்க்கையில உயரவே முடியாது. அந்த பழைய பட்டன் போனை ரிப்பேர் பண்ணி கொஞ்ச நாளைக்கு ஓட்டுங்க. ப்ளீஸ், இந்த உண்டியல உடைக்க மட்டும் நினைக்காதீங்க. சுதா தடுத்த அந்த ஒரு நிமிஷம்தான் திருப்புமுனை. ரமேஷ் அந்த சுத்தியல கீழே போட்டாரு. அவர் மனசுல இருந்த அந்த அவசர ஆசை அடங்கிருச்சு. நீ சொல்றதும் சரிதான் சுதா, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லி அந்த உண்டியல மறுபடியும் பீரோ மேல பத்திரமா வச்சாரு. ஜெயிச்சிட்டாங்க நண்பர்களே, அவங்க ஆசையே ஜெயிச்சிட்டாங்க. ஒரு வருஷம் ஓடிருச்சு. அன்னைக்கு தீபாவளி. ரமேஷ் குடும்பமே ஆவலோட காத்திருந்த அந்த நிமிஷம் வந்தது. ரமேஷ் அந்த மண்ணுண்டியல கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு ஓங்கி தரையில போட்டாரு. டமார்னு அது உடைஞ்சு செதறிச்சு. உள்ளிருந்து சில்லறையும் நோட்டுமா கொட்டுது. அந்த சத்தம் அவ்ளோ இனிமையா இருந்துச்சு. எண்ணி பார்த்தா மொத்தம் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூறு ரூபா. அவங்க நினைச்சதை விட மூவாயிரத்தி நானூறு ரூபா அதிகம். நண்பர்களே, அந்த ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா வெறும் காகிதம் இல்ல. அது ரமேஷ் விட்டு கொடுத்த டீ செலவு, சுதா தியாகம் பண்ண புடவ செலவு, அவங்களோட ஒரு வருஷ வைராகியம். அன்னைக்கு அவங்க கொண்டாடினது கடன் இல்லாத தீபாவளி. அந்த நிம்மதிக்கு ஈடு இணையே இல்ல. காசுக்கு நாம மதிப்பு கொடுத்தா காசு நமக்கு மதிப்பு கொடுக்கும். இதுதான் பாடம். நீங்களும் ரமேஷ் மாதிரி ஜெயிக்க தயாரா? இன்னைக்கே ஒரு உண்டியல வாங்குங்க. தினமும் நூத்தி நாற்பது ரூபா, வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா. இது ஜூஜூபி மேட்டர். உங்க தலைவிதிய மாத்த ஒரு சின்ன மண்ணுண்டியல் போதும். யாரெல்லாம் ரெடி? கமெண்ட்ல சேலஞ்ச் அக்செப்டட்னு டைப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையும் மாறட்டும். இன்னொரு பயனுள்ள வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.